அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி குழந்தைங்களுக்காக ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு வெயிட் கெயினான பேபி ஃபுட்டு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. ஒரு ஃப்ரெண்ட் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க தயிர் வச்சு பேபி ஃபுட் அப்லோட் பண்ண சொல்லி. அதனால தான் இந்த வீடியோ வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். இது ரொம்பவே ஹெல்த்தியானது, ரொம்ப ஈஸியாக இதை செஞ்சிடலாம். இப்போ வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதனால் நான் எப்போ வீடியோஸ் அப்லோட் பண்ணாலும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். முதல்ல இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஸ்பூன் அவலை ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி நான் தண்ணியில் போட்டு ஊற வச்சுருந்தேன். இங்கே பாருங்கள், இது நல்லா சாஃப்டாக ஆயிடணும். இந்த மாதிரி லைட்டாக கையில் பிடிச்சாலும் இது நல்லா மேஷ் ஆகும். அந்த அளவுக்கு இதை நல்லா ஊற வைக்கணும் தண்ணியில் போட்டு. இங்கே ஒரு கிண்ணத்தில் ஒரு 2 ஸ்பூன் தயிர் வச்சுருக்கேன். 2 ஸ்பூன் தயிர்ன்றதை நீங்கள் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கூட சேர்த்துக்கலாம். இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இதை இப்போ இந்த சர்க்கரையும் தயிரையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும். அந்த தயிர் வந்து நல்லா அடித்தோம்னா அது வந்து நல்லா சாஃப்டாக ஆகணும். அது வரைக்கும் இந்த மாதிரி அடிச்சுக்கலாம். 3 ஸ்பூன் அவலுக்கு 2 ஸ்பூன் தயிர் போதுமானது. 1 ஸ்பூன் சர்க்கரை. தயிர் வந்து நம்ம சேர்க்கறதுனால சர்க்கரை சேர்த்துக்கிட்டா கரெக்டாக இருக்கும். அப்படி சர்க்கரை வேண்டாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து வீட்டில் ரெகுலராக என்ன யூஸ் பண்ணுவீங்களோ குழந்தைங்களுக்கு அதையே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த அவலை இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து ரொம்ப நேரம் மிக்ஸ் பண்ணணும்னு இல்லை. இந்த அவல் வந்து ரெட் அவலோ இல்லை வெள்ளை அவலோ எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் ஒரு 10 நிமிஷம் தண்ணியில் போட்டு ஊற வச்சிட்டிங்கன்னா அது ரொம்ப ஈஸியாக நம்ம இதில் மிக்ஸ் பண்ணால் மிக்ஸ் ஆகிடும். இது பாருங்கள், இப்போ இது ரெடியாக இருக்குது. இதில் நம்ம எந்த ஒரு வெஜிடபிள், ஒரு ஃப்ரூட்டோ இல்லை வெஜிடபிளோ சேர்த்துக்கலாம். இந்த அவல் வந்து 7 மாதம் குழந்தைங்கள்லேருந்து கொடுக்கணுன்னா இந்த மாதிரி கையில் நல்லா இப்படி மேஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஊட்டி விடுங்க. ரொம்ப ஈஸியாக சாப்பிடுவாங்க. பல்லு வந்த குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃப்ரூட்ஸ் சேர்த்து கொடுக்கலாம். 7 மாதம் குழந்தைக்கே கொடுக்கும்போது கூட நீங்கள் வேறு ஏதாவது ஒரு ஃப்ரூட்ஸு மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு கூட இதோட சேர்த்துக்கலாம். இல்லைன்னா வாழைப்பழத்தை இதோட சேர்த்து நல்லா மேஷ் பண்ணி கொடுக்கலாம். இப்போ இதை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். எந்த ஒரு ஃப்ரூட்டாக இருந்தாலும் இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி இப்போ பாருங்கள், எவ்வளோ ஒரு ஈஸியாக ரொம்ப ஹெல்த்தியான ஒரு பேபி ஃபுட்டு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப பிஸியாக இருக்கவங்க வந்து ஒரு 2 நிமிஷத்தில் குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியான ஃபுட் கொடுக்கணும்னு நினச்சா இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துடலாம். குழந்தைங்களுக்கு தயிர் வந்து ரொம்ப நல்லது, நோய் எதிர்ப்பு சக்திகளை வந்து அதிகரிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இதே போல் இன்னும் பல வீடியோஸ் பார்க்குறதுக்கு இந்த வீடியோவை பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.